உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்களின் நல் வழிகாட்டுதலின்படி சென்னை YMCA மைதானத்தில் சென்னை கிழக்கு மாவட்டம் எழும்பூர் தெற்கு பகுதி தி.மு.க சார்பில் கலைஞர் 100இல் 74வது நிகழ்ச்சியாக தமிழாய்ந்த தமிழ்மகன் சான்றோர் போற்றும் தலைமகன் எனும் தலைப்பில் எழும்பூர் தெற்கு பகுதி செயலாளர் வி. சுதாகர் அவர்களின் தலைமையிலும் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி.கே. சேகர்பாபு அவர்களின் ஏற்பாட்டில் சொல்வேந்தர் சுகி. சிவம் அவர்கள் தலைமையில் மாபெரும் புகழரங்கத்தில் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள், தவத்திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார், சிவஞான பாலய சுவாமிகள், ராமானந்த குமரகுருபர சுவாமிகள், தொகுப்பாளர் கவிஞர் திருமதி. ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு புகழ் உரைத்தனர். இந்நிகழ்ச்சியில் மாண்புமிகு மேயர் ஆர். பிரியாராஜன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். ரவிச்சந்திரன், பகுதி செயலாளர் சோ. வேலு, கோ. ஏகப்பன், ப. ஸ்ரீராமுலு MC, KSM Nathan, Rajeswari Sridhar MC, ஆ. Nirmaladevi, Paruthi Ilam Suruthi MC, L. Sundararajan MC, we. Vijayakumar, Fathima Muzaffar MC, தெற்கு பகுதி கழக நிர்வாகிகள் S. Rasool, TV. Velu, M. Malarmaran, K. Annapoorani, S. Jagadeesan, தெற்கு பகுதி வட்ட கழக செயலாளர் R. Babu, S. Dolphin Hari, E. Mydeen, Vanmathi Kathiravan மற்றும் வட்ட கழக நிர்வாகிகள், அணியின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், பாக முகவர்கள், மகளிர்கள், இளைஞர்கள், கழக உடன்பிறப்புகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
கலைஞர் அவர்களினுடைய நூற்றாண்டு நிறைவு விழா மிக சீரோடும் சிறப்போடும் நம்முடைய பாராட்டுதலுக்கும் அன்பிற்கும் உரிய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் செயல் பாபு, செயல் வீரர், இளம் என்று போற்றப்படுகிற அவர்களுக்கு தந்தையார் முத்துவேலனார் நம்முடைய ஆதீனத்திலே இருந்து பணியாற்றி அவர்களை இந்த உலகத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய கலைஞர் அவர்கள் மாற்றாரை மதித்தல், தன்னுடைய ஆதீனங்களை போற்றுதல் என்கின்ற பல்வேறு நிகழ்வுகளில் உயர்ந்து நிற்கின்றார்கள். அவர்கள் முதலாவதாக உயர்மட்ட குழு, ஆலோசனை குழு என்கின்ற ஒரு உயர்மட்ட குழுவினை ஆரம்பித்தார்கள். வந்த பிறகு அப்புறம் இந்த நிகழ்ச்சியை தயார் செய்யலாம் என்று சொன்னார்கள். அந்த அளவிற்கு அவர்கள் ஆதீனங்களோடு ஒரு தொடர்புடையவர்கள். இப்படிப்பட்ட ஒரு பண்பாடு. அதனால்தான் அவர்கள் கலைஞர்.
இவ்வளோ ரூபா கொடுத்துருக்கீங்க, மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னார். நான் கொடுக்கல, மக்கள்கிட்ட வாங்கி கொடுத்தேன். யார் இந்த காலத்தில் ரோட்டில் இறங்கி வாங்குவாங்க, நீங்கள் போய் செஞ்சு வாங்குங்க என்று ஒருவரை பாராட்ட வேண்டும் என்கின்ற குணமும் அவரிடம் இருந்தது. ஆகையினால்தான் அவர் உயர்ந்தவராக இருக்கிறார். அப்போது திருவான்மியூர் கோயில்களில் உள்ள இடத்தை திருப்பதி கோயிலுக்கு கேட்கிறார்கள். இங்கே வந்து ஒரு கோயில் அதனுடைய பிராஞ்சி கட்டுவதற்காக என்று கேட்டார்கள். உடனடியாக கலைஞர் அவர்கள் சொன்னார்கள், அங்கே போகிறவங்கள மொட்டை அடிக்கிறது போதாதான், இங்கே வந்து மொட்டை அடிக்கணும், அப்படின்னு சொல்லிட்டு இடம் கொடுக்க முடியாது அப்படின்னு அந்த தீர்மானத்தை எடுத்துருங்க, சன்னிதானம் இருந்தாங்க. அப்படி அந்த அளவிற்கு அவர்கள் நம்முடைய அறநிலையத்துறையை எந்த அளவிற்கு உயர்த்த வேண்டும் என்று அவர்கள் பேச்சிலேயும் ஒரு நகைச்சுவையையும் கலந்து கொண்டு பேசுகின்ற தன்மையும் ஆதீனங்களை வரவேற்கின்ற முறை, அவர்களோடு நடந்துகின்ற பாங்கு சிறப்புக்குரியது. விழாவை மிக சீரோடும் சிறப்போடும் யாரும் காண முடியாத அளவிற்கு அவ்வளவு புகைப்படங்களை சேகரித்து அதோடு ஒளி ஒளி காட்சியாகவும் அதை நவீன முறையில் மக்கள் கண்டுகளிக்கவும் மிக சிறந்த முறையிலே ஏற்பாடு செய்திருக்கின்ற செயல் வீரர் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் முதலமைச்சர் அவர்களை வாழ்த்தி ஆதீனங்களுக்கு நம்முடைய போற்றுதல்களை தெரிவித்து வாழ்க பல்லாண்டு, அவருடைய புகழ் என்றும் நீடினிது நிலவுவதாக என்று சொல்லி வாழ்த்தி அமைகின்றோம்.
1924 கருணையும் அன்பும் மனித நேயமும் மலர்ந்த ஆண்டு. ஏமாற்றங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களின் வாழ்க்கையில் மாற்றங்களை நிகழ்த்திய ஆண்டு. முழுவயிறு காணாதார், முதுகெலும்பு முறிய பாடுபடுவோர், வாழ்வில் சுவை காணார், வலியோரின் பகடைக்காய்கள், ஓடப்பர், இவரெல்லாம் வீரப்பராக மாறுவதற்கு தம்மையே அர்ப்பணித்த முத்தமிழறிஞர் கலைஞர் மிகுத்த ஆண்டு. நம்முடைய மயிலமாதீனம் அவர்கள் நாள் நட்சத்திரங்களை சொன்னார்கள். ஆபிரகாம் லிங்கனின் கல்லறைக்கு கீழே ஒரு வாசகம், இவர் கருணையால் அன்றி ஆட்சி அதிகாரத்தை வேறு எதற்கும் பயன்படுத்தியதில்லை. இவர் கருணையால் அன்றி ஆட்சி அதிகாரத்தை வேறு எதற்கும் பயன்படுத்தியதில்லை என்பதற்கான முழு உதாரணம் தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். மக்கள் நலத்திட்டங்கள் என்ற ஒரு பணியை இந்தியாவிலேயே முதல் முதலாக ஒரு முதலமைச்சர் கொண்டு வந்தார் என்றால் அது முத்தமிழறிஞர் கலைஞர்.
பார்வையற்றோர் இலவச கண்கண்ணாடி மூலம் பார்வை பெற்றார்கள். விழியில் ஒளி இழந்தோர் ஒளி பெற்றார்கள். நடக்க இயலாதோர் நடந்தார்கள். சமுதாயத்தின் அடித்தளத்தில் இருந்தவர்கள் உயரத்திற்கு வந்தார்கள். இந்த மாற்றங்களுக்கெல்லாம் காரணம் முத்தமிழறிஞர் கலைஞரும் இந்நாளில் அவர் பணியை தொடர்கிற நமது மனிதநேய மக்கள் முதல்வர் அவர்கள். காலம் உள்ளவரை கலைஞர் என்ற அற்புதமான நூற்றாண்டு நிறைவு விழாவை சிறப்புற நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய பாராட்டுதலுக்குரிய மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர், அறநிலையத்துறையில் இதுவரை இல்லாத அரிய சாதனைகளை படைத்து முத்திரை பதித்து இன்று ஒரு அற்புதமான கண்காட்சியை நிகழ்த்தி சென்னை கிழக்கிலிருந்துதான் உதயசூரியன் உதிக்கின்றது என்ற வரலாற்றை படைத்து அவற்றையும் பிறருக்கு அர்ப்பணித்து விட்டு வாழ்ந்த முத்தமிழறிஞர் கலைஞர் தன் இதயத்தை கூட தமிழகத்து மக்களுக்கு தந்துவிட்ட அந்த மகத்தான மாமனிதர் தன் கோபாலபுரம் இல்லத்தை பொதுநல மருத்துவமனைக்கு அர்ப்பணம் செய்வதற்கு பத்திரத்தை ஆவணத்தை நம்மையும் கையெழுத்திட ஆசிரியர் வீரமணியும் நம்மளும் ஒரு சேர கையெழுத்திட்டோம். அதற்கு பிறகு மனநிறைவாய் எத்தனையோ பணிகள், அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் நம்முடைய மனிதநேய மக்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவர் இல்லத்தை தானம் செய்தார். இவரோ தன் உடல் உறுப்புகளை எல்லாம் துணை முதல்வராக உடனிருந்து தானம் செய்கிறார், துணைவியாரோடு சேர்ந்து. இன்றைக்கு சிறப்பாக சொன்னால், செம்மையாக சொன்னால், எல்லா துறைகளையும் சிறப்புடன் நிர்வாகம் செய்கிற மாண்புமிகு மனிதநேய மக்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதில் அறநிலையத்துறை மணிமகுடமாய் விளங்குவதற்கு மிகச்சிறந்த செயல்வீரராக விளங்குகிற சேகர் பாபு அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை நல்வாழ்த்துக்களை தெரிவித்து அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன்.
அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய ரிங் மாஸ்டர் சேகர் பாபு அவர்களுக்கும் ஒரே வார்த்தையில கலைஞருடைய சாதனையை நினைத்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, 60 ஆண்டு கால அரசியலை தன்னை சுற்றி சுழல விட்ட ஒற்றை மனிதன். இப்போ மத்திய அரசு அப்படிங்கிற இடத்துல போய் ஒன்றிய அரசுங்கிற இடத்துல இருக்கிறது வேற. ஒரு மாநிலத்தினுடைய முதல்வராக இருந்து கொண்டு 60 ஆண்டு கால அரசியலை தன்னை சுற்றி சுழல விட்ட மாபெரும் சரித்திர சாதனையாளர் டாக்டர் கலைஞர் அவர்கள். எப்படின்னா பார்ன் லீடர், பிறந்த போதே ஒரு தலைமை பண்பு இயல்பாக வரப்பெற்ற ஒரு தலைவர். இப்போ ஒரு அரசியல் தலைவர், கட்சி தலைவர், ஆட்சி தலைவர் அதெல்லாம் அந்த பக்கம் வச்சுங்க. நார்மலா இருக்கிற ஒரு மனிதன் கூட கற்றுக்கொள்ள வேண்டிய நற்பண்புகள் ஒன்று, காலை எழுந்திருக்க வேண்டும். அதிகாலை 4 மணிக்கு எவ்வளவு வேலை இருந்தாலும் எழுந்திருக்கிற பழக்கம் உடையவர் டாக்டர் கலைஞர். யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா?
நடைப்பயிற்சி உடனே புறப்படணும், வாக்கிங் போகணும், அதுக்கு ஒரு 4 பேர் வரணும், உடனே புறப்படுவார். சட்டசபை அவர் இருந்த போது சந்தோஷ சபையா இருந்தது சார். அப்படி அப்படியே ஜோக்கு, அப்பப்ப கட்டு, அப்பப்போ மயிலாடுதுறையிலேருந்து கிட்டப்பா அப்படின்னு ஒரு உறுப்பினர், அவர் விமான நிலையம் கேட்டிருக்கிறார். எங்க மயிலாடுதுறையில விமான நிலையம். நான் எத்தனையோ தடவை கேட்கிறேன், ஆனா அதுக்கான ஏற்பாடு ஒண்ணுமே செய்யல. ஒரே வார்த்தை, கிட்டப்பா அது கிட்டாதப்பா. இப்ப என்னோட யாராவது விவாதத்துக்கு வர தயார்னா வாங்க. பைந்துவர் ஆடைன்னு எங்க வருது? காவி உடுத்தும் தாழ் சடை வைத்தும் எங்க வருது? பைந்துவர் ஆடை அப்படிங்கிற வார்த்தை ராமானுஜருடைய தனியல்ல ஒரு வார்த்தை வருது, பைந்துவர் ஆடை தனி அழகும் அப்படின்னு வருது. ராமானுஜர் இல்லறத்துல இருந்த வரைக்கும் வெள்ளை வேஷ்டி கட்டியிருந்தாரு. தஞ்சம்மாங்கிற மனைவியை விட்டுட்டு அவர் சாமியாரா போகணும்னு புறப்பட்டு போகும்போது நேரா தேவராஜ பெருமாள் சன்னதிக்கு போய் அவருக்கு குரு அந்த காவி கொடுக்கறதுக்கு யாரும் இல்லைன்னு கோயிலேயே வச்சு அந்த காவியை எடுத்து கட்டிக்கிட்டாரு. 1000 வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளை உடையில் இருந்த ராமானுஜர் இல்லறத்திலிருந்து துறவரத்துக்கு போகிற போது மட்டும்தான் காவியை உடுத்தி கொண்டார். திருவள்ளுவர் காமத்துப்பால் பாடியவர், இல்லறத்தின் அருமை தெரிந்தவர், மக்கள் பேரை சொன்னவர். அறம் எனப்பட்டது இல்வாழ்க்கை என்று சாதிக்கிறார். ஓட்டவே முடியாதபடி வரலாற்றில் இடம் பிடித்து உட்கார்ந்து நூற்றாண்டு கண்ட அந்த பெரிய இந்த தமிழர்கள் தலை நிமிர்ந்து நிற்பதற்கு காரணமான ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக என்றைக்கும் விளங்குகிற டாக்டர் கலைஞர் அவருடைய புகழ் வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பு செய்திருக்கின்ற நம்முடைய குமரகுருபர சாமி அவர்களுக்கும், சிவஞான பாலாய சாமி அவர்களுக்கும், நம்முடைய குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் அவர்களுக்கும், பல்வேறு பணிகள் இருந்தாலும் நிகழ்ச்சி கலைஞர் துடையது என்பதால் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற சிலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியர் சாமி அவர்களுக்கும், இறுதியாக அரங்கம் அதிர்கின்ற வரையில் கரவொலி வாங்கியிருக்கின்ற சொல்வேந்தர் சுகிசிவம் அவர்களுக்கும், இந்த நிகழ்வுக்கு வர்ணனையாளராக வந்து சிறப்பு சேர்த்திருக்கின்ற ஆண்டாள் பிரியதர்சினி அவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொள்கிறேன். முக்கியமாக நன்றி சொல்ல வந்தது எதற்கென்றால், நம்முடைய அருமையா சுகிசிவம் அவர்கள் பேசும்போது சொன்னார், தளபதிகள் இருக்கின்ற இயக்கம்தான் அடுத்தடுத்த தலைமுறைக்கு உறுதியாக இருக்கும் என்றார். அதுபோல் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக கிழக்கு மாவட்டத்தை பொறுத்தளவில் உறுதிமிக்க கழக நிர்வாகிகள் இருப்பதால் தான் இப்படிப்பட்ட கூட்டங்களை நாம் நடத்த முடிகிறது.
இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்ற அன்பிற்கினிய ஆற்றல் வாய்ந்த பகுதி கழக செயலாளர் அருமை தம்பி சுதாகர் அவர்களை மனமாற மாவட்ட கழகத்தின் சார்பில் பாராட்டுகிறேன். அவருக்கு உறுதுணை இருந்து நிகழ்ச்சிக்கு வலு சேர்த்து தந்து கொண்டிருக்கின்ற வட்டக்கழக செயலாளர் விஜயகுமார் அவர்களையும், அதே போல் எழும்பூருக்கு எப்படி ரயில் என்றால் 2 தண்டவாளங்கள் இருக்க வேண்டுமோ அதுபோல் ஒரு தண்டவாளமாக சுதாகர் இருந்தால் மற்றொரு தண்டவாளமாக இருந்து ஒன்று சேர்த்து அனைவரையும் பயணித்துக் கொண்டிருக்கின்ற வேலு அவர்களுக்கும், காலம் தவறாமல் நிகழ்ச்சியிலே பங்கேற்ற நம்முடைய மேயர் பிரியா அவர்களுக்கும் நன்றி, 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 நன்றி.